அப்ப இன்னைக்கு நம்ம நாம நம்ம நம்ம சுத்திகரிக்கப்பட, ஏன்னா இதை நல்ல விளங்கமா, நான் இன்னர் ப்ராசஸ்ல சுத்திகரிக்கப்பட்டு நான் பரிசுத்தமா இருந்துட்டு அதுக்கப்புறம் சாத்தானுக்கு மேல நான் நியாய தீர்ப்பு சொன்னேன்னா அது அப்படியே நடக்கும். ஆமேன் என்று சொல்லுவேன். நான் சாத்தானுக்கு என்ன செய்ய போறேன்? நியாய தீர்ப்பு கொடுக்கிற பொழுது அது அப்படியே இருக்கும். ஒரு ஊழியக்காரர் வந்து ஒரு அம்மாக்குள்ள பிசாசு போராட்டம் இருந்தது. அப்போ அந்த ஊழியக்காரு அந்த அம்மாவை பார்த்து, ஊழியக்காரர் அந்த அம்மாவை பார்த்து சொன்னார், இயேசுவின் நாமத்தில் இந்த அம்மாக்குள்ள இருக்கிற பொல்லாத ச எல்லா பொல்லாத பிசாசின் ஆவியை வெளியேறு, மரண ஆவியை வெளியேறு, பிசாசின் ஆவியை வெளியேறு, பொல்லாத ஆவியை வெளியேறு அப்படின்னோடனே அந்த அம்மா மூலமாக பிசாசு பேச்சு, முதல்ல உன்னோட பாக்கெட்டில் இருக்கிற சிகரெட்டை தூக்கி போடுன்னுச்சான். இதை எதுக்கு சொல்றேன்னா, நான் பரிசுத்தமாகாம, நல்லா விளங்குமா, அதுதான் முக்கியமான பாயிண்ட். நான் பரிசுத்தமாகாம எனக்குள்ள இவ்வளவு காரியத்தை வச்சுட்டு நான் போய் என்ன செய்ய முடியாது? பிசாசை துரத்த முடியாதே. அப்போஸ்தலர் இருக்கும்ல, எத்தனை பத்தொன்பது பதினஞ்சுல இயேசுவையும் அறிவேன் பவுலையும் அறிவேன், நீ யாரான்னு கேட்டுரும் நம்மளை. அப்போ நல்ல விளங்க, இன்னைக்கு மெயின் பாயிண்ட் இதுதான். நான் பிசாசை துரத்த வேண்டுமென்றால் அல்லது சாத்தானுக்கு மேல அதிகாரத்தை நான் எடுக்க வேண்டுமென்றால் என்னுடைய நாவு என்னவா மாறணும்? அதாவது அக்னி நாவுனா டக்குன்னு அக்னி நாவுல இந்த தன காரியமெல்லாம் எனக்குள்ள வேரோட எடுக்கப்பட்டுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய நாவுல அக்கினி இறங்குகிற பொழுது என்னுடைய நாவை கர்த்தர் வல்லமையான அக்கினியின் நாவாக மாறுகிற பொழுது நான் சாத்தானுக்கு சொல்லுகிற தீர்ப்பு அப்படியே ஆகும். பிசாசை வெளியே ஓட அவன் வெளியே போயிடுவான். ஏன்னா இப்ப என்னுடைய நாவு எப்படிப்பட்ட நாவா இருக்குது? அக்கினி நாவு. அதனாலதான் அப்போஸ்தலர் காலங்கள முதல்ல தேவன் அவளுடைய நாவை அக்கினி நாவுகளாய் மாற்றினதுக்கு பின்புதான் அப்போஸ்தலர் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடந்தது. தொற்கால பார்த்து தபித்தாளே எழுந்துருன்னு சொன்னபோது அவள் எழுந்தாள். ஆமா, அத யாரு யாரு ரெண்டு பேருக்கு அனனியா சப்பீராளை பார்த்து நீங்கள் தே பரிசுத்தாவிக்கு விரோதமாய் பொய் பேசுறது எப்படின்னு சொன்னோம்னு ரெண்டு பேரும் மரித்து போனாங்க. நான் அக்கினி நாவு. அவன் நடந்து போகையில் அநேகர் சுகமான சுகமானது காரணம் என்ன? அக்கினி நாவு. வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல எழுந்து நட என்று சொல்லும்பொழுது எழுந்து நடந்தானே அந்த முடவன். இதுக்கெல்லாம் காரணம் என்னது? அக்கினி நாவு.